வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. தமிழகத்தை நெருங்குகின்றது பெஞ்சல் புயல். பெஞ்சல் புயல் தமிழகத்தை நோக்கி பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் நெருங்கி வருகிறது. நாகைக்கு கிழக்கே இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பெஞ்சல் புயல் உள்ளது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பெஞ்சல் புயல் நாளை கரையை கடக்க உள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக சென்னை மெரினா கடற்கரை சாலை மறு அறிவிப்பு வரும் வரை தற்காலிகமாக தடுப்புகள் அமைத்து மூடப்படுகிறது. சென்னை மாநகர காவல்துறை அறிவிப்பு. பெஞ்சல் புயல் ஒன்பது மாவட்ட கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் நாளை முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவானது புயல். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றது. புயலாக வலுப்பெற்றதால் மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பெங்கல் புயல் மாமல்லபுரம், காரைக்கால் இடையே புதுச்சேரி அருகே நாளை பிற்பகல் கரையை கடக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயலின் நகரும் வேகம் அதிகரித்துள்ளது. மணிக்கு பத்து கிலோமீட்டரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டராக வேகம் அதிகரித்துள்ளது. நாகையிலிருந்து இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது பெங்கல் புயல். சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் நாளை அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூரில் நாளை நவம்பர் முப்பது அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். சென்னை முதல் காரைக்கால் வரை இன்று மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று வீசக்கூடும். நாளை வட கடலோர மாவட்டங்களில் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வரை சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும். தென்மேற்கு வங்கக்கடலில் சென்னைக்கு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்காமல் கரையை கடக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என முன்னதாக கூறப்பட்டிருந்தது. காரைக்கால் மாமல்லபுரம் இடையே புதுச்சேரி அருகே நாளை நவம்பர் முப்பது காலை கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுரங்கத்தை தமிழ்நாடு அரசு அனுமதிக்காது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து.
அரிட்டாப்பட்டியில் சுரங்கத் தொழிலை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. அரிட்டாப்பட்டியில் சுரங்க நடவடிக்கை மேற்கொண்டால் அது ஈடு செய்ய முடியாத சேதங்களை ஏற்படுத்தும். மக்கள் தொகை அதிகம் உள்ள கிராமங்களில் சுரங்கம் தோண்டுவது மக்களை பாதிக்கும். வாழ்வாதாரம் பறிபோய் விடுமோ என அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கிய உரிமையை உடனே ரத்து செய்ய வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் அளித்துள்ளார். தீப்பந்தம் விபத்து, ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயம். மத்திய பிரதேச மாநிலம் கந்த்வாவில் தியாகிகளின் நினைவாக நடைபெற்ற ஊர்வலத்தின் போது திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் சிலர் கவலைக்கிடமாக உள்ளனர். ஊர்வலம் முடிந்ததும் தீப்பந்தங்களை ஓரிடத்தில் மொத்தமாக வைத்தபோது திடீரென பயங்கரமாக தீப்பிழம்பு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி முழுவதும் தீப்பிடித்தது. தீ மளமளவென பரவியதால் பலர் சிக்கினர். கூடியிருந்தவர்கள் சிதறி ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது.